வணக்கம். இன்று மிக முக்கியமான ஒரு ஆசிய கிண்ண போட்டி. இதுவரை நடைபெற்ற நான்கு போட்டிகளை விட இன்றைய நாள் தான் உண்மையில் ஆசிய கிண்ணம் ஆரம்பிக்கிறது என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு போட்டி இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் இடம்பெறவிருக்கிறது அபுதாபியில். இந்த போட்டிக்கான முன்னோட்டத்துக்காக எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். நேற்றைய நாளில் நேரலையில் சுருக்கமாக ஒரு சில விடயங்களை சொல்லிவிட்டு போயிருந்தேன். ஆனால் விவரமாக இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான பழைய நாகீனி பரம்பரை மோதல், பாம்பு மோதல், இந்த விடயங்களை பற்றியும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோல இன்றைய நாளில் இந்த இரண்டு அணிகளும் ஆடுகளத்தின் தன்மை மற்றும் இப்போது அபுதாபியில் நிலவுகின்ற வானிலை தொடர்பாக அணிகள் எடுத்திருக்கின்ற சில முக்கியமான மாற்றங்கள் தொடர்பான விவரங்களை சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். இதுபோல இந்த காணொலியில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் இரண்டு போட்டிகளை பற்றியும் சொல்ல வேண்டும். ஒன்று ஆசிய கிண்ணத்தின் நான்காவது போட்டி பாகிஸ்தான் ஒமான் அணிகளுக்கு இடையில். இந்த போட்டியில் பாகிஸ்தான் கொஞ்சம் தடுமாறியது போல இருந்தாலும் பார்த்தால் அற்புதமான இலகுவான வெற்றி. ஒமான் அணியை போட்டு உருட்டி எடுத்தது பாகிஸ்தான். அதை பற்றிய விவரங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல நேற்று இடம்பெற்ற சாதனை போட்டி ஒன்று, அதுவும் ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. மான்செஸ்டரில் இடம்பெற்ற இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இங்கிலாந்து முன்னூறு ஓட்டங்களை கடந்த இரண்டாவது டெஸ்ட் அணியாகவும் ஒரு டெஸ்ட் அணிக்கு எதிராக முன்னூறு ஓட்டங்களை பெற்ற முதலாவது அணியாகவும் மாறியிருக்கிறது. சாதனை வெற்றி ஒன்று. அந்த சாதனைக்குள்ளே இடம்பெற்ற பல்வேறு சாதனைகள், தரவுகள் போன்ற விடயங்களை சுருக்கமாக நேற்று ஒரு குட்டி காணொலியில் பகிர்ந்திருந்தேன். அதை பற்றி ஒரு சில விவரங்களையும் சொல்ல போறேன். எனவே இந்த காணொலி மிக முக்கியமானதாக உங்களுக்கு இருக்கும். ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன கேள்வி உங்களுக்கு. இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் இன்று இரவு இலங்கை நேரப்படி எட்டு மணிக்கு இடம்பெறவிருக்கின்ற இன்றைய போட்டி ஐந்தாவது போட்டி. இந்த போட்டி இரண்டு அணிகளுக்கு மிக முக்கியமான போட்டி, அடுத்த சுற்றுக்கு செல்வதாக இருந்தார். அப்படி இருக்கின்ற இன்றைய போட்டியில் யாருக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? வடமையாக சொன்னால் நாங்கள் அடித்து சொல்லிவிடுவோம் இலங்கை என்று சொல்லி. ஆனால் இப்போது ஐசிசி தரப்படத்தில் இலங்கை இருப்பது எட்டாம் இடத்தில், பங்களாதேஷ் இருப்பது பத்தாம் இடத்தில். இதுபோல இன்னும் சில தரவுகள் இலங்கைக்கு எதிராகவே இருப்பதன் காரணமாகவும் பல முக்கியமான முன்னாள் வீரர்கள், எக்ஸ்பர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விற்பனர்கள் இலங்கையை விட பங்களாதேஷுக்கு தான் அதிகமான சாதகத்தன்மை இருப்பதாக சொல்லியிருப்பதன் காரணமாகவே இந்த கேள்வி கொஞ்சம் பதைபதைப்போடு பதற்றத்தோடு நம்ம இலங்கை ரசிகர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு போட்டி. எனவே இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக வழங்குங்கள். ஆசிய கிண்ணம் களை கட்ட ஆரம்பித்திருக்கின்ற இந்த நேரத்திலே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ARV Loshan Sports மூலமாக நான் இந்த ஆசிய கிண்ண போட்டிகளின் விவரங்களையும் முன்னோட்டங்களையும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் விரிவாகவும் தந்து கொண்டிருக்கும் போது எங்களோடு மீண்டும் கரம் கோர்த்திருக்கின்றார்கள் டேப் டேப் சென்ட். வெளிநாட்டிலிருந்து நாங்கள் உழைக்கின்ற பணம், நம்ம நண்பர்கள் உழைக்கின்ற பணம், எங்கள் அன்புக்குரியவர்கள் உழைக்கின்ற பணம் இலங்கைக்கு ஒரு சில நிமிடங்களில் கிடைப்பதற்கும், அதுபோல மிகச்சிறந்த மாற்று விகிதம், இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை மிகச்சிறந்ததாக வழங்குவதற்கும், சட்ட ரீதியாக அனுப்புகின்ற நாடும் சரி, இல்லாவிட்டால் பெற்றுக்கொள்கின்ற இலங்கையும் சரி ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் இருக்க வேண்டிய ஒரு பணப்பரிமாற்ற சேவை எங்களுக்கு கட்டாயம் தேவை. மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து எங்களுக்கு பணத்தை அனுப்பும் போது எல்லோரும் பயந்து பயந்து அனுப்புவதும், வந்து சேருமா என்ற நம்பிக்கை, உடனே வந்து சேருமா என்ற ஒரு கவலை, இதுபோல வரிசையில் நிற்க வேண்டுமா, வங்கிக்கு செல்ல வேண்டுமா, இப்படியான கவலைகள் எதுவும் இல்லாமல் அனுப்புகின்ற பணம் ஒரு சில நிமிடங்களில் கையில் கிடைப்பது போல இலகுவாக உங்கள் கையிலேயே வைத்தே நீங்கள் ஆபரேட் செய்யப்படக்கூடிய ஒரு சேவை. அதுபோல மிகச்சிறந்த உயர்வான exchange rate இவற்றை வழங்குவது டேப்டப் சென்ட் மூலமாக மட்டும்தான். எனவேதான் டேப்டப் சென்ட் பல பேரும் தெரிவாக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இந்த ஆசிய கிண்ணத்துக்கு என்று உங்களுக்கான ஸ்பெஷல் கொடுப்பனவுகளோடு வந்திருக்கிறது டேப்டப் சென்ட் எங்களோடு. நம்ம நண்பர்களில் அநேகர் டேப்டப் சென்னை பழக்கப்படுத்தி பழக்கப்பட்டவர்கள், அடிக்கடி அனுப்பி கொண்டு போவார்கள். இல்லை, புதிதாக நீங்கள் டேப்டப் சென்ட் ஆப்பை பயன்படுத்த போகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சில வழிவகைகளை நான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். டேப்டப் சென்ட் ஆப்பை உங்களது ஆப் ஸ்டோர் இல்லாவிட்டால் பிளே ஸ்டோர், நீங்கள் பயன்படுத்துவது ஐஓஎஸ் இல்லாவிட்டால் ஆண்ட்ராய்டாக இருந்தால் அதிலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு உங்களது ஐடி, அடையாள அட்டை இலக்கம், அதுபோல உங்களது கடவுச்சீட்டு போன்ற விவரங்களை அதில் பதிவு செய்து கொள்ளுங்கள், ரிஜிஸ்டர் செய்து கொள்ளுங்கள் உங்களது அக்கௌண்ட்டை. மூன்றாவதாக ப்ரொமோ கோட் ஏஆர்வி லோஷன் என்ற இந்த ப்ரொமோ கோடை பதிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியம். உங்களுக்கு ஏஆர்வி லோஷன் என்ற ப்ரொமோ கோடை பகிர்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்க போகிற நன்மைகள் பல பல. அதுவும் முதல் தடவையாக நீங்கள் அனுப்பும் போது உங்களுக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து நீங்கள் அனுப்புவதாக இருந்தால் ஆஸ்திரேலிய டாலர் முப்பது, அதுபோல ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து அனுப்புவதாக இருந்தால் அரபு டிர்ஹாம் யூஏஇ டிர்ஹாம் உங்களுக்கு இருபத்தைந்து, கனடாவிலிருந்து அனுப்பும் போது உங்களுக்கு கனடிய டாலர்கள் இருபது, ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து அனுப்பும் போது ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் பத்து, அமெரிக்காவிலிருந்து அனுப்பும் போது அமெரிக்க டாலர்கள் இருபது மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அனுப்பும் போது யூரோ பத்து. இவை நீங்கள் யாருக்கு அனுப்புகின்றீர்களோ அவர்களுக்கு பரிசாக மேலதிகமாக டெப்டப் சென்ட் மூலமாக அன்பளிப்பாக வழங்கப்படும். எனவே இன்றை முந்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு மிக இலகுவான சேவையாக இருக்கும். அதைவிட எல்லாம் ஸ்பெஷலான ஒரு விடயம், டெப்டப் சென்டிலே நீங்கள் அனுப்புவதற்கு மேலதிக கட்டணம் எதுவும் அறவிடப்படாது. இன்னும் என்ன தாமதம்? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணம் மேலதிகமான அன்பளிப்போடு உங்கள் உறவுகளுக்கு போய் சேர வேண்டுமாக இருந்தால் டேப் டேப் சென்ட் மட்டும்தான்.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
அண்மை காலமாக பரம்பரை எதிரிகள் போல மாறியிருக்கின்ற பாம்பு பிரச்சனை கொண்ட இரண்டு நாடுகள் இந்த நாளில் மோதிக்கொள்ள போகின்றன. ஆசிய கண்டத்தில் ஐந்தாவது போட்டியில் இலங்கை பங்களாதேஷ் பிரிவு பி போட்டி. பங்களாதேஷ் ஏற்கனவே தன்னுடைய முதலாவது போட்டியில் ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டு உற்சாகமாக வந்திருக்கிறது. ஆனால் அந்த வெற்றி பங்களாதேஷ் ரசிகர்கள் மத்தியில் சின்ன கிலேசத்தை ஏற்படுத்தி இருப்பது உண்மை. இலகுவாக ஹாங்காங் அணியை வீழ்த்தி இருக்க வேண்டியது கொஞ்சம் தாமதமாக அடித்து பெற்றுக் கொண்டார்கள், மெதுவாக ஆடியிருந்தார்கள், இப்படியெல்லாம் விமர்சனங்கள். ஆனால் ஆடுகளத்தின் தன்மை அப்படி என்றெல்லாம் பங்களாதேஷ் விளக்கம் சொல்லியிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் ஜிம்பாப்வேயில் அவர்கள் தட்டு தடமாறி, அதுவும் ஒரு போட்டியில் எண்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்த பிறகு, அதற்கு பிறகு மூன்றாவது போட்டியில் அதிரடியாக ஆடி ஒரு தொடர் வெற்றியை பெற்றுக்கொண்டு அப்பாடாக அந்த ஆறுதலாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் வந்தவுடன் அவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தது ஒன்று, தொடர்ச்சியாக போட்டிகளை ஆடிவிட்டு பயணக்களைப்பு, இரண்டாவதாக அதிகூடிய வெப்பநிலை. இந்த வெப்பநிலை இலங்கைக்கு நிச்சயமாக பெரும் பாதிப்பை கொண்டு வந்திருக்கிறது என்பது உண்மை. பங்களாதேஷ் ஒரு போட்டி ஏற்கனவே ஆடியிருக்கிறது. எனவே ஆடுகள தன்மை அவர்களுக்கு பரிச்சயமாகிவிட்டது இந்த காலநிலையோடு சேர்த்து. இலங்கை அணி அதுக்கு தங்களை பழக்கப்படுத்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் ஒன்று, இலங்கை வீரர்கள் இதை காரணமாக சொல்ல முடியாது. இலங்கை வீரர்கள் பல பேர் இங்கே ஐஎல் டி டுவெண்டி உட்பட பல போட்டிகளில் ஆடியவர்கள். அதுவும் சனத் ஜெயசூரிய போன்ற அனுபவம் வாய்ந்த பயிற்றுவிப்பாளர் ஒருவர் இருப்பதும், இலங்கையின் வீரர்களில் அநேகமானோர் இப்படியான ஆடுகளங்களில் ஆடி பழக்கப்பட்டிருப்பதும் இலங்கைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையாக இதை சொல்ல முடியாது. ஆடுகளத்தின் தன்மை கொஞ்சம் பழக்கப்பட வேண்டியது உண்மைதான். காரணம், பங்களாதேஷ் ஒரு போட்டியிலே ஆடி இருக்கிறது. அண்மை காலத்திலும் இலங்கையை விட பங்களாதேஷ் கூடுதலாக ஐக்கிய அரபு அமீரகத்திலே ஆடியிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் விட மிக பெரும் பாதிப்பான விடயம் இப்போது பங்களாதேஷ் இலங்கைக்கு ஏற்படுத்தியிருக்கின்ற உளவியல் தாக்கம்.
இறுதியாக இலங்கையில் இடம்பெற்ற தொடரை இரண்டுக்கு ஒன்று என்று வென்றது மட்டுமல்லாமல் ஓவரால், அதாவது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இலங்கை பங்களாதேஷுக்கு எதிராக பன்னிரண்டு போட்டிகளை வென்றிருக்கிறது, பங்களாதேஷ் எட்டு போட்டிகளை தான் வென்றிருக்கிறது என்று சொன்னாலும் இந்த எட்டு போட்டிகளும் அண்மை காலத்தில் பங்களாதேஷினால் வெல்லப்பட்டவை என்பது இலங்கைக்கு எதிரான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. கடைசியாக ஆடிய பதினாறு போட்டிகள் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் பங்களாதேஷுக்கு எட்டு வெற்றி, இலங்கைக்கு எட்டு வெற்றி. அதுவும் இறுதியாக இலங்கைக்கு எதிரான ஒரு டுவெண்டி டுவெண்டி தொடரை வென்றது மட்டுமல்லாமல் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியிலும் கடைசியாக டலஸ் மைதானத்தில் வைத்து இலங்கையை பங்களாதேஷ் வீழ்த்தி இருக்கிறது. எனவே இலங்கைக்கு பங்களாதேஷை பார்த்தாலே ஒரு சின்ன நடுக்கம் வரக்கூடிய, அதுவும் இப்படியான ஆடுகளங்களில் பங்களாதேஷ் தன்னுடைய சுழல் பந்து வீச்சு மூலமாக உருட்டி எடுக்கக்கூடிய, சுழல் பந்து வீச்சு மட்டுமல்ல, டஸ்கின் அகமது, முஸ்தாபிசுர் ரஹ்மான் மற்றும் தன்சித் ஹசன் சக்கி போன்ற வேக பந்து வீச்சாளர்களும் சிறப்பாகவே பந்து வீசி வருகிறார்கள். எனவே இலங்கைக்கு உளைச்சல் கொடுக்கின்ற ஒரு அணியாக பங்களாதேஷ் இருப்பதை நாங்கள் யாரும் மறுக்க முடியாது. இதனால் தான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி என்றோ நடந்த ஏழு வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பித்திருந்த இந்த நாகியின் பாம்பு சண்டைக்கு பிறகு பரம வைரிகளாக கருதப்பட்ட பிறகு இப்போது அது கொஞ்சம் தணிந்திருக்கின்ற நிலையிலும் கூட இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மிக தீவிரமான போட்டியாக நோக்கப்படுகிறது. என்னை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இது ஒரு நாக் அவுட் போட்டி. இன்று தோற்கின்ற அணி இந்த பிரிவிலே இருந்து அடுத்த சுற்றுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஒன்று கிட்டத்தட்ட உருவாகும் என்பது மட்டும் உறுதியாக நம்பிக்கொள்ளுங்கள். காரணம், இதற்கு அடுத்த போட்டியில் இரண்டு அணிகளும் ஆப்கானிஸ்தான் அணியை சந்திக்க போகின்றன. இலங்கைக்கு ஒரு போட்டி வெல்லக்கூடிய போட்டி ஒன்று இருக்கிறது ஹாங்காங் அணிக்கு எதிராக. ஆனால் இப்போதைய நிலையில் இந்த இரண்டு அணிகளும் இரண்டு வெற்றிகளை பெற்றுக் கொண்டால் தான் அடுத்த சுற்றுக்கு செல்வதை உறுதிப்படுத்த முடியும். பங்களாதேஷ் இலங்கை இரண்டு நாடுகளோடும் ஒப்பிடும் போது ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் அணி டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பலம் வாய்ந்தது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. எனவே இன்று இரவு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதை இரண்டு அணிகளும் தீவிரமாக கொள்ளும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆசிய கிண்ண போட்டிகளை எடுத்துக்கொண்டால் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இரண்டு தடவைகள் தானே ஆடப்பட்டுகின்றன. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மீர்பூரில் வைத்து பங்களாதேஷ் இலங்கையை வீழ்த்தியது. ஆனால் இலங்கை இதற்கான பதிலடியை கொடுத்தது கடந்த முறை துபாயில் இடம்பெற்ற போட்டியில் ஐந்தாவது போட்டியாக இடம்பெற்றது. பிரிவு பியில் தான் அந்த போட்டியும் இடம்பெற்றது. இலங்கை மிக விறுவிறுப்பான போட்டி ஒன்றில் குசல் மெண்டிசின் அரைச்சதத்தின் துணையோடு இரண்டு விக்கெட்டுகளால் வென்றது. அதுவும் பங்களாதேஷ் அணி நூற்று எண்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுக்க இலங்கைக்கு எதிராக பெறப்பட்ட கூடுதலான ஓட்டு எண்ணிக்கையுடன் ஒன்று இலங்கை தன்னுடைய மிகச்சிறந்த சேஸை அப்பொழுதுதான் பெற்றுக் கொடுத்தது. அந்த சாதனையை தான் அண்மையில் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இலங்கை முறியடித்தது. எனவே ஆசிய கிண்ண போட்டிகளின் வரலாற்றை வைத்து பார்க்கும்போதும் இலங்கை இறுதியாக பங்களாதேஷை வீழ்த்தி இருக்கிறது என்ற அடிப்படையில் சின்ன நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் கடந்த தொடரிலிருந்து இந்த தொடரில் நிறைய மாற்றங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்று ஆடப்படுகின்ற ஆடுகளம் பற்றிய கேள்விதான் உடனடியாக எல்லோருக்கும் வரும். அபுதாபி ஆடுகளம் துபாயை விட சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை கொஞ்சம் குறைவாக, அதே வேளையிலே துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகத்தன்மை அதிகமாக இருக்கின்ற ஒரு மைதானம். எனவே துடுப்பாட்டம் இங்கே நூற்று எண்பது ஓட்டங்களை பார் ஸ்கோராக வைத்துக் கொண்டு ஆடுவதுதான் உகந்ததாக இருக்கும். நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி நிச்சயமாக முதலில் துடுப்படுத்த ஆட விருப்பம் தெரிவிக்கும் என்பதும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்று. காரணம், போக போக இந்த ஆடுகளும் கொஞ்சம் ஸ்லோவாக மாறும், துடுப்படுத்த ஆடுவதற்கு சிரமம் இருக்கும் என்று கருதப்படுகிறது.
வேக பந்து வீச்சாளர்களுக்கும் கேரி கொஞ்சம் பவுன்ஸ், கொஞ்சம் பந்துகள் எகிரி குதிக்கக்கூடிய தன்மை ஒன்று இருக்கும். எனவே இலங்கை நேற்றைய நாளில் எடுத்த ஒரு முடிவிலிருந்து இன்று மாறியிருப்பதாக தெரிகிறது. இலங்கை இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவதை விட ஒரு பிரதான சுழல் பந்து வீச்சாளர்களோடு மூன்று வேக பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தும் என்று சொல்லி கருதப்படுகிறது. பங்களாதேஷ் வழமை போல தன்னுடைய இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள், அதுபோல மூன்று வேக பந்து வீச்சாளர்கள், அதே போல பகுதி நேர பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி பங்களாதேஷ் ஆடப்போம். பங்களாதேஷும் ஹாங்காங் அணிக்கு எதிராக வெற்றி பெற்ற அதே அணியைத்தான் இன்றைய நாளில் ஈடுபடுத்தும் என்று கருதப்படுகிறது. அதாவது மூன்று வேக பந்து வீச்சாளர்கள் மெஹதி ஹசனும் ரிஷாட் ஹுசைனும் அவர்களது மேலதிகமான சகோதர வீரர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே சுழல் பந்து வீசும் சகோதர வீரர்கள் பங்களாதேஷ் அணியின் அந்த துடுப்பாட்ட வலிமையும் எட்டு வரை இருக்கும். இலங்கையை பொறுத்தவரையில் இன்று வனிது ஹசரங்க அணிக்குள் வருவதால் ஒரு பெரிய ஆறுதல். துடுப்பாட்ட வரிசை ஓரளவு பேலன்ஸ்ட் ஆகி மாறிவிடும். ஏழாம் இலக்கத்தில் தசுன் ஷானக, எட்டு வனிது ஹசரங்க என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. நான் நேற்று நேரலையில் சொன்னது போல இலங்கையின் முதல் ஆறு இலக்கங்களில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏழாம் இலக்கத்தில் வனிது வந்தால் வனிது, எட்டாம் இலக்கத்தில் தசுன் ஷானக, இல்லாவிட்டால் ஏழு எட்டு அங்கே மாறி இருக்கும். அடுத்த மூன்று பேர் பந்து வீச்சார்கள். அதில் மகீஷ் தீக்ஷண இருப்பார் என்று சொல்லி தேர்வாளர்களில் ஒருவரான அஜந்த மெண்டிஸ் கருத்து தெரிவித்திருந்தாலும் ஆடுகளத்தின் தன்மையை வைத்துக் கொண்டு இலங்கை மகீஷ் தீக்ஷணவை விட்டுவிட்டு மூன்று வேக பந்து வீச்சாளர்களோடு களமிறங்குவது பொருத்தமானது என்று முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது இருக்கின்ற கேள்வி, இலங்கை பயன்படுத்த போகின்ற மூன்று வேக பந்து வீச்சாளர்கள் யார்? ஜிம்பாப்வேயில் வைத்து இலங்கையின் வேக பந்து வீச்சு கதாநாயகனாக வந்தவர் துஷ்மந்த சமீர. நாங்கள் பல பேரும் எதிர்பார்த்திருந்தோம் அண்மை காலமாக இலங்கையின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஆயுதமாக இருந்த நுவான் துஷார சோபிப்பார் என்று அவர் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. பினுர பெர்னாண்டோ இப்படியான ஆடுகளங்களுக்கு அவர் உகந்தவர் என்று கருதப்படுகின்ற நிலையில் அவர் ஜிம்பாப்வேயில் பெரிய அளவில் தன்னை நிரூபித்துக் கொள்ளவில்லை. ஆனால் இந்த ஆடுகளம் அவருக்கு உதவியாக இருக்கும். மதீஷ பத்திரன வேண்டாம் என்று தேர்வாளர்கள் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. எனவே இலங்கை என்று பயன்படுத்தப் போகின்ற மூன்று வேக பந்துவீச்சாளர்கள் துஷ்மந்த சமீர, நுவான் துஷார, பினுரு பெர்னாண்டோவாக இருக்கிறார். அதுபோல அணித்தலைவர் சரித் அசலங்கவின் கருத்துப்படி இலங்கை களத்தரப்பிலே கூடிய கவனத்தை செலுத்தி இருக்கிறது. ஜிம்பாப்வே தொடரை தவறவிட்டிருந்த வனிது ஹசரங்க அவருக்கு தசைப்பிடிப்பு உபாதை ஒன்றிருந்து அதிலிருந்து முற்றாக அவர் மீண்டிருப்பதாகவும் முழுமையான உடற்தகுதியோடு இன்றைய போட்டியில் அவர் ஆடுவார் என்று கருதப்படுகிறது. இது இலங்கைக்கு கிட்டத்தட்ட பாதி பலம் அதிகரித்தது போல. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி களத்தடுப்பில் இலங்கை அணி சிறப்பாக செய்ய வேண்டியதும், முக்கியமாக துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சிறப்பாக ஆட வேண்டியதும் முக்கியம். பங்களாதேஷ் அணியின் இளைய துடுப்பாட்ட வீரர்கள் குறிப்பாக பர்வஸ் ஹொசைன் இமான் மற்றும் தன்சித் ஹசன் ஆகியோர் அண்மை காலத்தில் மிகச் சிறப்பாக ஆடி வந்திருக்கின்றார்கள். அதிலும் கடைசியாக இலங்கை அணியை சந்தித்த போட்டியில் தன்சித் ஹசன் மிகச் சிறப்பாக ஆடி அரைச்சதம் ஒன்றை எடுத்திருந்தார். லிட்டன் தாஸுக்கு தன்னுடைய பங்களாதேஷ் அணியின் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக சாதனை படைப்பதற்கு இன்னும் ஐம்பத்தாறு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. தௌஹித் ஹிருதோய் ஃபார்மிலே இருக்கின்ற ஒருவர். ஆனால் அவருக்கு இப்பொழுது தனியான அழுத்தம் இருக்கிறது. அவரது ஸ்ட்ரைக் ரேட் மிக குறைவு என்று. எப்படி பாகிஸ்தானில் பாபர் அசாமுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுதோ ரசிகர்களாலும் ஊடகங்களாலும், இப்போது இவருக்கு இதே போல அழுத்தம் இருக்கிறது. ஷமீம் ஹுசைன், ஜாக்கர் அலி, மெஹதி ஹசன் ஆகியோர் வேகமாக ஓட்டங்களை பெறக்கூடியவர்கள். எனவே இந்த துடுப்பாட்ட வரிசை கொஞ்சம் ஆபத்தான ஒன்று. இலங்கை அதை எப்படி தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக சமாளிக்கும்? அதுபோல் அண்மை காலத்தில் இலங்கைக்கு இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனையாக இருப்பது இந்த மத்திய ஓவர்களில் விக்கெட்டுகளை எடுக்க முடியாமல் இருப்பது. வனிது வந்த பிறகு அந்த பிரச்சனை தீரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதுபோல இலங்கையின் ஐந்தாவது பந்து வீச்சாளருக்கான அந்த நான்கு ஓவர்கள் அதை சமாளிப்பதில் ஜிம்பாப்வேயில் பெரும் சிரமங்களை இலங்கை எதிர்கொண்டது.
முதல் நான்கு பேரும் சிறப்பாக செய்யவில்லை என்பது வேறு கதை. ஆனால் ஐந்தாவது பந்து வீச்சாளருக்கான நான்கு ஓவர்களை பகிர்ந்து கொள்ள சரித் அசலங்க, தசுன் சானக மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகிய மூன்று பேரையும் சாமர்த்தியமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது அணித்தலைவர் சரித் அசலங்கவுக்கு. ஆடுகளத்தின் தன்மையை பொறுத்து அந்த நான்கு ஓவர்களில் யார் யாருக்கு பகிர்ந்து கொடுக்கப்படும் என்பது ஒரு பக்கம் இருக்க, மூன்று வேக பந்து வீச்சாளர்களையும் அதுபோல வனிது ஹசரங்கவையும் எப்படி சுழற்சியாக பயன்படுத்த போகிறார் சரித் என்ற கேள்வி ஒரு சுவாரஸ்யமானது. இதற்கிடையில் முன்னாள் வீரர்கள், விற்பனர்கள் ஆகியோர் பங்களாதேஷுக்கு இப்பொழுது அதிகமான வாய்ப்பை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார்கள். இப்பொழுது கவனிக்கப்படக்கூடிய அணி அந்த அணிதான் என்று. எனவே அந்த எதிர்பார்ப்பையும் உடைத்துக் கொண்டு அண்டர்டோகாக இன்றைய தினம் களமிறங்குகிற இலங்கை அணிக்கு வீழ்த்தி காட்டி ஒரு நம்பிக்கை ரசிகர்களான எங்களுக்கும் நாங்கள் இன்னமும் சிறந்த அணிதான், நடப்பு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆசிய கிண்ண சாம்பியன் நாங்கள் தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இலங்கையின் வீரர்களுக்கு இன்றைய நாளில் இருப்பதை நாங்கள் மறப்பதற்கு இல்லை. சரித் அசலங்கவின் அண்மைக்கால துடுப்பாட்ட ஃபார்ம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் மிக மோசமாக இருக்கிறது. எனவே அவரும் தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டும். பத்தும் நிசங்க இப்போதைய இலங்கையின் டாப் ஃபார்மில் உள்ள துடுப்பாட்ட வீரர். குசல் மெண்டிஸ் இப்படியான மிக முக்கியமான போட்டிகளில் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவர். குசல் பெராவும் காமில் மிஷாரவும் ஜிம்பாப்வேயில வைத்து தங்களை சிறப்பான இணைப்பாட்டம் மூலமாகவும் வேகமாக அடித்தாடுவது தங்களுக்கு முடியும் என்றும் சாதனை இணைப்பாட்டம் மூலமாக நிரூபித்தவர்கள். அது தவிர ஆறாம் இலக்கத்தில் புதிய பினிஷராக இப்போது இலங்கையின் மிகச்சிறந்த டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர்கள் ஒருவராக இருக்கின்ற கமிந்து மெண்டிஸ் தன்னை உருவகப்படுத்தி இருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இலங்கைக்கு ஏழாம் எட்டாம் இலக்கங்களிலும் ஓட்டங்கள் தேவை. அதை வனிதுவும் தசுன் சானக்கவும் சிறப்பான முறையில் பொறுப்பெடுக்க வேண்டும். மொத்தத்தில் இலங்கையின் பதினோரு வீரர்களும் சிறப்பாக ஆடினால் மட்டும்தான் இலங்கை இன்று அந்த இரண்டு புள்ளிகளை எடுத்து சூப்பர் போருக்கு செல்வதற்கான முதலாவது அடியை எடுத்து வைக்க முடியும். இலங்கையின் இப்போதைய ரசிகர்களின் நம்பகமான டி டுவெண்டி சர்வதேச துடுப்பாட்ட வீரரான பத்தும் நிசங்கவுக்கு தன்னுடைய இரண்டாயிரம் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்டங்களை பூர்த்தி செய்ய இந்த நாளில் ஐம்பது ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. அப்படி இந்த ஐம்பது ஓட்டங்களை பூர்த்தி செய்தால் அவர் அறுபத்தெட்டாவது இன்னிங்ஸில் இன்றைய நாளில் இந்த இலக்கை அடைவார். இதன் மூலமாக குசல் பெர்ராவுக்கு சொந்தமாக இருக்கின்ற ஒரு சாதனையை முறியடிப்பார். குசல் பெர்ரா இலங்கை சார்பாக எழுபத்தாறு இன்னிங்ஸில், மிக குறைவான இன்னிங்ஸில் இந்த இரண்டாயிரம் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர். அதை இன்று பத்தும் நிசங்க முறியடிப்பாரா? அவர் முறியடிப்பதுதான் இலங்கைக்கு மிக பெரும் சாதகமாக இருக்கும். காரணம், பத்தும் ஒரு அரைச்சதத்தை எடுத்துக்கொண்டால் இலங்கைக்கு அது ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும். அதை ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இதே போல லிட்டன் தாஸுக்கு ஐம்பத்தாறு ஓட்டங்கள் அவருடைய நாட்டின் சாதனையை முறியடிப்பதற்கு. இது மட்டுமல்லாமல் அண்மையில் கடந்த நான்கு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச இன்னிங்ஸில் லிட்டன் தாஸ் ஐம்பதுக்கு குறைவாக ஆட்டம் இழக்க செய்யப்படவில்லை என்பதும் மிக முக்கியமான ஒன்று. இதில் நெதர்லாந்து அணிக்கு எதிராக மூன்று இன்னிங்ஸ், ஹாங்காங் அணிக்கு எதிராக ஒரு இன்னிங்ஸ் என்று சொல்லி இந்த நான்கு இன்னிங்ஸிலுமே அவர் ஆட்டம் இழக்காமல் இருந்திருக்கிறார். இல்லாவிட்டால் அரைச்சதத்தை பெற்றிருக்கிறார். இன்று இலங்கைக்கு அவரது விக்கெட் கட்டாயமாக தேவைப்படும். இதேவேளையில் இந்த ஆட்டம் பரம்பரை பழி, பாம்பு மோதல் இப்படியெல்லாம் பல்வேறு விடயங்களாக சொல்லப்படும் போது, நாகின் மோதல் என்றெல்லாம் கருதப்படும் போது இந்த பாம்பாட்டம் தான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் பிரபலமானது. அணித்தலைவர் சரித் அசலங்க அதை சிம்பிளாக தட்டிவிட்டுகின்றார். அவர் சொல்லியிருக்கின்றார், ரசிகர்களுக்கு விரும்பினால் இது ஒரு ரைவல்ரி, ஒரு போட்டித்தன்மை இருப்பதாக, இல்லாவிட்டால் ஒரு மோதல் இருப்பதாக கருதப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு சவாலான போட்டி, கட்டாயமாக வெல்ல வேண்டிய போட்டி, அதற்கான முனைப்போடு தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இப்படி இருக்கும்போது எங்கள் மத்தியில் மறந்து போனவர்கள் சில பேர் இருக்கலாம், இல்லாவிட்டால் எங்கே இருந்து இந்த பாம்பு சண்டை வந்தது என்று சொல்லி தெரியாதோர் இருக்கலாம். அவர்களுக்காக ஒரு சில சின்ன சின்ன குறிப்புகளை இந்த நாகின் சண்டை, இந்த பாம்பு மோதல் பற்றி சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இப்போதைய இந்த பாம்பு நாகின் டான்ஸ் இந்த சண்டையிலே இலங்கையின் அண்மைக்கால குழப்படிக்கார பையன் தனுஷ்க குணத்திலகவன் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அதை பற்றி இல்லாவிட்டால் நம்புவீர்களா? இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு பருவகாலத்தில் அப்பொழுது பங்களாதேஷின் பிரீமியர் லீக் பிபிஎல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அங்கே நஸ்முல் இஸ்லாம் வந்து ஒரு சிறு இளைய வீரர், ஒரு புதிய வீரர். அவர் தன்னுடைய பந்து வீச்சை மேற்கொண்ட வேளையில் அவரது தோற்றமும் அவரது பந்து வீச்சையும் பார்த்து அப்போதே அந்த அணியில் ஆடி வந்தவரும் பின்னர் பயிற்றுவிப்பாளராக இருந்தவருமான டேரன் சாமி, மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் தலைவர் சொன்னாராம், உன்னை பார்க்கும்போது எனக்கு பாம்பு ஞாபகம் வருகிறது என்று, நாகின். எனவே அதை அவர் தனக்கான ஒரு கம்ப்ளிமெண்டாக பாராட்டாக எடுத்துக்கொண்ட அந்த நஸ்முல் இஸ்லாம் அதுக்கு பிறகு தான் விக்கெட்டுகள் எடுக்கும்போது இந்த பாம்பு நடனத்தை காண்பித்திருக்கிறார். அது பெரிய அளவில் பேசப்படாவிட்டாலும் இரண்டாயிரத்து பதினெட்டில் இலங்கை பங்களாதேஷ் போயிருந்த வேளையில் அங்கே இடம்பெற்ற ஒரு ஒருநாள் சர்வதேச தொடரில் தனுஷ் குணத்திலக ரன் அவுட்டாக ஆட்டமிழந்த வேளையில் அவரை ஆட்டமிழக்க செய்த நஜ்முல் இஸ்லாம் இந்த பாம்பு நடனத்தை ஆடி காட்டியிருக்கிறார். இதை குறிவைத்துக் கொண்ட தனுஷ் குணத்திலக அதற்கு பிறகு அவர் பந்து வீசிய வேளையில் நஜ்முல் இஸ்லாமை ஆட்டமிழக்க செய்த போது இந்த பாம்பு நடனத்தை ஆடி காண்பித்திருக்கிறார். இந்த பின்னணிகள் புரியாத பங்களாதேஷ் ரசிகர்கள், இலங்கை ரசிகர்கள், அதுபோல முக்கியமாக பங்களாதேஷின் ஒரு சில வீரர்கள் இதை தங்களுக்கு கேலி செய்து தங்களை கேவலப்படுத்தியதாக எடுத்துக்கொண்டார்கள். அதே இரண்டாயிரத்து பதினெட்டு இலங்கையிலே நிதஹாஸ் டிராஃபி என்று சொல்லப்படுகின்ற சுதந்திர கிண்ண போட்டி இடம்பெற்ற வேளையில் இலங்கை அணிக்கு எதிராக மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி இந்த முஷ்பிகுர் ரஹீம் அந்த போட்டியில் அவர் எழுபத்து ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார் நம்புகிறேன். அந்த வேளையில் அந்த வெற்றிக்கு பிறகு தனுஷ் குணத்திலக இருந்த திசையை பார்த்து அவர் அந்த பாம்பு நடனத்தை ஆடி ஆடி காண்பித்திருந்தார். அதாவது தனுஷ்கவை கேலி பண்ணுவது போல. இது ரசிகர்களுக்கிடையில் ஒரு வெறுப்புணர்வை அந்த வேளையில் ஆரம்பித்திருந்தது. இலங்கை வீரர்களும் எங்கே என்ற சந்தர்ப்பத்தை பார்த்திருந்தார்கள். அந்த தொடர் என்ன மோசமானதோ என்னவோ தெரியவில்லை, இலங்கைக்கு படு மோசமாக அமைந்தது. இறுதியாக மஹமுதுல்லா இலங்கை அணிக்கு எதிராக வெற்றி இலக்கங்களை பெற்றுக் கொண்டது. அப்போது அணித்தலைவராக இருந்த ஷகிப் அல் ஹசன் இலங்கை நடுவர்களோடும் இலங்கை ரசிகர்களோடும் இலங்கை வீரர்களோடும் மோதியது. பின்னர் தன்னுடைய துடுப்பினால் டிரெஸ்ஸிங் ரூம் கண்ணாடிகளை உடைத்ததெல்லாம் வரலாறு. அந்த வேளையிலே அந்த பாம்பு நடனத்தின் பகை ஆரம்பித்து விட்டது. ஆனால் அந்த நிதஹாஸ் தொடர் இலங்கைக்கு மிக மோசமாக அமைந்து போனது. அப்படி இருந்தும் ரசிகர்கள் இந்த பங்களாதேஷ் அணிக்கு பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே அதிக அளவில் இறுதிப் போட்டி இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில் இடம்பெற்ற வேளையில் இந்தியாவுக்கு தங்களுடைய மனமார்ந்த ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அதிலே இந்தியா தினேஷ் கார்த்திக்கின் துடுப்பாட்டத்தோடு வெற்றி கிட்டியது. வெற்றி வலத்தின் போது இலங்கை கொடியை இந்திய அணி தாங்கிக் கொண்டு சென்றதையும் பல பேர் இன்று வரை ஞாபகப்படுத்தி இருப்பார்கள். ஆனால் இலங்கை இதற்கேற்ற சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தது. இன்னும் அந்த பழைய பகை மறக்கவில்லை. அதுவும் இலங்கையிலே வைத்து தோல்வியடைய செய்யப்பட்டது என்ற விடயமும் இலங்கைக்கு மிக பெரும் ஒரு மனச்சுமையை கொடுத்திருந்தது. இதற்கு காத்திருந்த அப்போதைய இலங்கை அணி தலைவர் தசுன் சானக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே போன்ற ஆசிய கிண்ண தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்ற வேளையில் போட்டிக்கு முன்னதாக ஊடகங்கள் அவரிடம் கேள்வி எழுப்பிய வேளையில் பங்களாதேஷ் அணியை பற்றி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஆடப் போகிறார்கள். இலங்கை ஏற்கனவே முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியிடம் தோற்றும் இருக்கிறது. ஒரு விதமான மன அழுத்தம் இலங்கைக்கு இருந்தது. அந்த போட்டியில் பங்களாதேஷ் அணியை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று. ஆனால் தசுன் சானக துணிச்சலாக சொல்கின்றார், பங்களாதேஷ் அணியை குத்திவிடும் நோக்கத்திலே ஷகிப் அல் ஹசன், முஸ்தபிசுர் ரஹ்மான் இந்த இரண்டு பேரை தவிர பங்களாதேஷ் அணியில் உலகத்தரம் வாய்ந்த பந்து வீச்சாளர்களே கிடையாது என்று. இது பங்களாதேஷ் ரசிகர்களுக்கு வெகுண்டடக்கூடிய கோபம் ஒன்றை கொண்டு வந்துவிட்டது. அதுபோல இலங்கை அணி பங்களாதேஷை வீழ்த்தியும் விட்டது அந்த போட்டியிலே. ஆனால் இந்த விடயத்தை கேள்வியுற்ற பங்களாதேஷ் கிரிக்கெட் பணிப்பாளர் காலித் மெஹமூத் இன்னொரு ஊடக சந்திப்பிலே சொல்கின்றார், ஆப்கானிஸ்தான் அணி இலங்கை அணியை விட மிகச் சிறப்பானது, இலங்கை அணியெல்லாம் ஒரு அணியே கிடையாது என்பது போல தன்னுடைய பேட்டியில் சொல்லிவிட்டார். அதுபோல தசுன் சாணக்க சொன்னார், எங்கள் அணியில் இரண்டே இரண்டு பந்து வீச்சாளர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள் என்று, நான் அவர்களது அணியில் யாரையுமே அப்படி பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் இலங்கை அணி கொடுத்தது மிகச் சிறப்பான பதிலடி. பங்களாதேஷ் அணி பெற்றுக்கொண்ட ஓட்டங்களை துரத்தி வென்று பங்களாதேஷை வெளியே அனுப்பி இலங்கை சூப்பர் போருக்கு செல்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொண்டது. இதுதான் தசுன் சாணக்க தலைமையிலான இலங்கை பங்களாதேஷுக்கு கொடுத்த மிக பெரும் பதிலடி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்போது பங்களாதேஷை வெற்றி கொண்டவுடன் இலங்கை வீரர்கள் மைதானத்தில் அப்படி கொண்டாடினார்களோ என்னவோ, ரசிகர்கள் முழுவதும் மிகப்பெரிய கொண்டாட்டத்தை இந்த பாம்பு நடனத்தோடு வழங்கியிருந்தார்கள் பங்களாதேஷுக்கு பதிலடியாக. மறுபடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இலங்கையிலே இந்த ஆசிய கிண்ணம் இலங்கை பாகிஸ்தான் இரண்டும் சேர்ந்து நடத்தியதாக சொல்லப்பட்ட வேளையில் இலங்கையில் இடம்பெற்ற போட்டியின் போது பங்களாதேஷ் ரசிகர்களும் இலங்கை ரசிகர்களும் சேர்ந்து கொண்டாடியிருந்தார்கள். தங்களுக்கு இடையில் எந்த ஒரு பகையும் இல்லை, நாங்கள் எல்லாம் ஆசியாவினால் ஒன்றாக சேர்க்கப்பட்ட சகோதரர்கள் என்று சொல்லி கொண்டாட ஆரம்பித்தார்கள். ஆனால் மீண்டும் இது வெடித்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக கிண்ண போட்டியின் போது மேத்யூஸை டைம் அவுட் முறை மூலமாக ஆட்டமிழக்க செய்த அந்த விடயத்திலே அது மிக பெரும் சர்ச்சையாக மாறியிருந்தது. ஷகிப் அல் ஹசன் மீது கடும் கோபத்திலே இருந்தார்கள் இலங்கை ரசிகர்கள். அந்த பகமை உணர்வு எங்கே போனது என்று சொன்னால், போட்டி முடிந்த பிறகு பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்ற பிறகு இலங்கை வீரர்கள் அவர்களோடு கை குலுக்க மறுத்துவிட்டார்கள். மேத்யூஸை அவ்வாறு ஆட்டமிழக்க செய்ததன் மூலமாக மட்டுமல்லாமல் அந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி வென்றுவிட்டது. எனவே இதுவும் சேர்ந்து இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் பகை உணர்வை கொடுத்திருந்தது. மீண்டும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான பகமை உணர்வும் இந்த பாம்பு பரம வைரித்தன்மையும் ஆரம்பித்திருந்தது. அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பகை உணர்வு அண்மை காலம் வரை தொடர்ந்திருக்கிறது. பங்களாதேஷ் இரண்டுக்கு ஒன்று இலங்கையை வீழ்த்திய அந்த போட்டி தொடர் வரை இந்த விடயமும் இன்னமும் மீண்டும் எழுகின்ற இந்த பாம்பு நடன பரம வைரித்தன்மையும் இருந்து கொண்டே இருக்கிறது. என்ன, இலங்கை ரசிகர்கள் ஒரு சிலர் இதை கேவலமாக உணர்கின்றார்கள். நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், இந்தியா போன்ற அணிகளோடு அவர்களை எதிரிகளாக பயன்படுத்தி மோதிக்கொண்ட ஒரு காலம் போய் இப்பொழுது பங்களாதேஷ் அணியோடும் இந்த மோசமான ரசிகர்களோடு நாங்கள் மோத வேண்டி இருக்கிறது என்று இலங்கை ரசிகர்கள் கவலைப்படுவதுண்டு. என்ன செய்வது, இலங்கை தன்னுடைய கிரிக்கெட் தரத்தை உயர்த்தி கொண்டாலுடைய இப்படித்தான் நடந்து கொண்டே இருக்கும். அதேவேளை பங்களாதேஷ் அணி என்றும் அவ்வளவு மோசமான அணியும் கிடையாது. அவர்களது ரசிகர்கள் ஒரு சிலர் ஓவராக கொண்டாடுகின்றார்கள். இதுவரை எந்த ஒரு கிண்ணமும் இல்லாத ஒரு அணியாக இருந்த போதிலும் தங்களது அணியை மிக உயர்வாக அவர்கள் கருதி கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களது அணி இலங்கை அணியை அண்மை காலத்தில் வீழ்த்தி வருகிறது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய யதார்த்தம். ஆசிய கிண்ணத்தின் நான்காவது போட்டி நேற்றைய நாளில் இடம்பெற்றது. துபாய் மைதானத்தில் பாகிஸ்தான் ஒமான் அணிகளுக்கு இடையில். இதில் பாகிஸ்தான் நூற்று அறுபது ஓட்டங்களை எடுத்திருந்தது முதலில் துடுப்படுத்தாடி. உண்மையில் பாகிஸ்தான் ஆரம்பத்திலே ஆடிய விதத்தை பார்த்தால் நூற்று எண்பது ஓட்டங்களை தொட்டிருக்கக்கூடியது. ஆனால் ஒமான் அணியின் துல்லியமான பந்துவீச்சும் ஆடுகளம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக செயற்பட ஆரம்பித்ததும் சேர்த்து பாகிஸ்தான் அணியை கட்டுப்படுத்தி இருந்தது ஒமான். இறுதியாக ஃபக்கர் ஜமான், நவாஸ் ஆகியோரது துடுப்பாட்டம் தான் ஓரளவுக்காவது இந்த ஓட்ட எண்ணிக்கை அடைவதற்கு உதவியிருந்தது. அதிகபட்ச ஓட்டங்களாக அறுபத்தாறு ஓட்டங்களை முகமது ஹரிஸ் ஆரம்பத்தில் எடுத்துக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள் ஏழு நான்கு ஓட்டங்களோடு ஃபக்கர் ஜமான் ஆட்டம் இழக்காமல் இருபத்தி மூன்று, ஷஹீப் ஜடா ஃபர்ஹான் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். முகமது நவாஸ் பத்து பந்துகளில் பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்தார்.
ஒமான் அணியின் அனுபவம் வாய்ந்த பந்துவீச்சாளர்களில் மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் அமீர் கலீம். நான்கு ஓவரில் முப்பத்தொரு ஓட்டங்களை கொடுத்து வேக பந்துவீச்சாளர் ஷாய் ஃபைசால் முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். ஓட்டங்களை கட்டுப்படுத்துவதில் ஒமான் அணியின் சுழல் பந்துவீச்சாளர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். நூற்று அறுபத்தொன்று என்ற இலக்கை நோக்கி ஒமான் அணி துடுப்படுத்த ஆடிய வேளையில் அவர்கள் பாகிஸ்தானின் பந்துவீச்சிலேயே தடுமாறி இருந்தார்கள். அவர்களது அனுபவமற்ற தன்மை வெளிப்பட்டிருந்தது துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில். இறுதியாக அறுபத்தேழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்து மிக மோசமான தொன்னூற்று மூன்று ஓட்ட தோல்வி ஒன்றை கண்டிருந்தார்கள். ஹமட் மிர்சா இருபத்தேழு ஓட்டங்களை எடுத்தார். அவர் தவிர இன்னும் இரண்டு பேர் தான் பத்து ஓட்டங்களை தாண்டியிருந்தார்கள். பாகிஸ்தானின் சுழல் பந்து வீச்சாளர்கள் நேற்றைய நாளில் ஆடுகளத்தின் தன்மையை பயன்படுத்தி அப்படியே ஒமானுக்கு சுருக்கு பிடி போட்டிருந்தார்கள். சைம் அயூப் ஓட்டம் எதுவும் பெறாமல் நேற்று முதல் பந்திலே ஆட்டம் இழந்த பிறகு எட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஆரம்ப சுழல் பந்து வீச்சாளராக வந்து ஷஹீன் ஷாஃப்ரிடி தன்னுடைய நான்கு ஓவர்களில் வரும் இருபது ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அப்ரார் அகமது, முகமது நவாஸ் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுக்க சுஃபியான் முக்கீம் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். மூன்று ஓவர்களில் ஏழு ஓட்டங்களை மட்டும் கொடுத்து ஃபஹீம் அஷ்ரப் மிதவக பந்து வீச்சாளர், ஆனால் தன்னுடைய பந்துகளிலே நேற்றைய நாளில் கொஞ்சம் சுழலையும் கலந்து வீசியிருந்தார் போல தெரிகிறது. அவர் இரண்டு ஓவர்களில் ஆறு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். நேற்றைய போட்டியின் வெற்றி கதாநாயகனாக முகமது ஹரிஸ் தெரிவாக இருந்தார், பாகிஸ்தானின் விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரர். எனவே பாகிஸ்தானும் வெற்றியோடு ஆரம்பித்திருக்கிறது. இப்போது எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டி இலங்கை பங்களாதேஷ் போட்டி என்று நாளைய தினம் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முக்கியமான போட்டி. இப்படி இருக்கும்போது தான் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் ஏராளமான சாதனைகள், மழை போல சாதனைகளும் மலை போல ஓட்டங்களும் குவிக்கப்பட்ட போட்டியாக அமைந்தது மான்செஸ்டரில் இடம்பெற்ற இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி. முன்னூறு ஓட்டங்களை தாண்டியது இங்கிலாந்து, அதுபோல நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களால் வெற்றி. இந்த இரண்டுமே சாதனை. இதற்கு முதல் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஜிம்பாப்வே முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்திருக்கிறது. ஆனால் ஆடவர் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் முதல் தடவையாக முன்னூறு ஓட்டங்கள் கடக்கப்பட்டது நேபாள அணியினால் மொங்கோலிய அணிக்கு எதிராக ஆசிய விளையாட்டுப் போட்டிகளின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹங்சூவில் வைத்து அவர்கள் முன்னூற்று பதினேழு ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். இதை பின்னர் ஜிம்பாப்வே முறியடித்திருந்தார்கள். ஆப்பிரிக்காவுக்கான டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண தகுதிகான் போட்டியின் போது அவர்கள் முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்து கேம்பி அணியை வீழ்த்தியிருந்தார்கள். நேற்று இங்கிலாந்து பெற்றுக்கொண்டது இங்கிலாந்தின் முதலாவது முன்னூறு ஓட்டங்கள். இரண்டு டெஸ்ட் விளையாடும் நாடுகளுக்கு எதிராக பெறப்பட்ட இந்த முன்னூறு பிளஸ் ஓட்ட எண்ணிக்கை, அதுபோல டெஸ்ட் விளையாடும் அணிக்கு எதிராக பெறப்பட்ட முதலாவது முன்னூறு. இதில் அகப்பட்டுக் கொண்டது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவின் மிக பிரபலமான ஒரு பந்துவீச்சு அணி நேற்றைய நாள் சிதைக்கப்பட்டது. அதுவும் ககிசோ ரபாடாவின் நான்கு ஓவர்களில் எழுபது ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. நேற்று மான்செஸ்டரில் இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இங்கிலாந்து எடுத்தது முன்னூற்று நான்கு ஓட்டங்கள். இதிலே ஃபில் சால்ட் அறுபது பந்துகளில் நூற்று நாற்பத்தொரு ஓட்டங்களை அசத்தலாக ஆடி ஆட்டமிழக்காமல் எடுத்திருந்தார். எட்டு ஆறு ஓட்டங்கள், பதினைந்து நான்கு ஓட்டங்கள். அங்கேயே அவர் நூற்று எட்டு ஓட்டங்களை தன்னுடைய பவுண்டரிகளிலே கடந்து விட்டார். ஜாஸ் பட்லர் அவருக்கு நல்ல இணையாக வந்திருந்தார். முப்பது பந்துகளில் எண்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். ஏழு ஆறு ஓட்டங்கள், எட்டு நான்கு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து நூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். வெறும் ஏழு ஓவர்கள் ஐந்து பந்துகள். அதுவும் பட்லர் ஆடியது இருநூற்றி எழுபத்தி ஆறு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில். தொடர்ந்து ஜேக்கப் பெத்தல் மற்றும் இருபத்தொரு பந்துகளில் நாற்பத்தொரு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுத்த அணியின் தலைவர் ஹரி புரூக் ஆகியோர் சேர்ந்து ஓட்டங்களை முன்னூறு ஓட்டங்களை கடக்க செய்திருந்தார்கள். தென்னாப்பிரிக்காவின் மூன்று பந்து வீச்சாளர்கள் அறுபது ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். யான்சன் நான்கு ஓவர்களில் அறுபது, ரபாடா நான்கு ஓவர்களில் எழுபது. இதைவிட மோசமாக லிசான் வில்லியம்ஸ் தன்னுடைய மூன்று ஓவர்களில் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை கொடுத்தார். ஒரு ஓவருக்கு இருபது ஓட்டங்களுக்கு மேலே கொடுத்திருந்தார்.
இவ்வளவு மோசமாக பந்து வீசியிருந்த தென்னாப்பிரிக்கா, இல்லாவிட்டால் மாறி சொல்வோம், இவ்வளவு சிறப்பாக இங்கிலாந்து துடுப்படுத்த ஆடிய பிறகு தென்னாப்பிரிக்காவின் மோசமான துடுப்பாட்டத்தை பார்த்தோம். அவர்களில் நாற்பத்தொரு ஓட்டங்களை எய்டன் மார்க்ரம் அணித்தலைவர் எடுத்துக் கொடுக்க மூன்று பேர் இருபது ஓட்டங்களையும், இறுதியாக ஜான் ஃபுச்சுயின் பதினாறு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களையும் எடுத்திருந்தாலும் அவர்களால் கடக்க முடிந்தது நூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் மட்டுமே. இங்கிலாந்தின் துல்லியமான பந்துவீச்சும் அதற்கான காரணமாக அமைந்தது. இதிலே ஜாஃப்ரா ஆர்ச்சர் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். சாம் கரான், லியாம் டூசன் மற்றும் will Jacks ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். அதிலும் will Jacks அடுத்தடுத்த இரண்டு விக்கெட்டுகளை எடுத்த பிறகு ஹேட்ரிக் சாதனை ஒன்றை அவரால் பெற முடியாமல் போயிருந்தது. எனவே பெரிய வெற்றி. இந்த வெற்றி இங்கிலாந்து பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய வெற்றியும் கூட. இதுபோல முப்பத்தொன்பது பந்துகளில் சதம் அடித்து இங்கிலாந்தின் ஃபில் சால்ட் இங்கிலாந்து சார்பாக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் வேகமான சதத்தை பெற்றுக் கொண்டவராக மாறியிருக்கிறார். ஃபில் சால்ட் நேற்று எடுத்தது முப்பத்தொன்பது பந்துகளில் சதம். இதற்கு முதல் இங்கிலாந்து சார்பாக வேகமாக பெறப்பட்ட டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சதமானது நாற்பத்தி ரெண்டு பதங்களில் லியாம் லிவிங்ஸ்டனினால் பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தது. இப்போது அதையும் அவர் முறியடித்திருக்கின்றார். நேற்றைய சதத்தோடு சூரியகுமார் யாதவை சமப்படுத்தியிருக்கின்றார். தன்னுடைய நான்காவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சதத்தை எடுத்து ஃபில் சால்ட். இவர்களை விட அதிகமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சதங்களை வைத்திருப்போர் இந்திய அணியின் முன்னாள் தலைவர் ஓய்வு பெற்ற ரோஹித் சர்மா ஐந்து சதங்கள், கிளென் மேக்ஸ்வெல் ஐந்து சதங்கள். இதைவிட இங்கிலாந்து நேற்று வெற்றி இலக்குகளை அடைந்தது. எப்படி நூறு ஓட்டங்களை எடுத்தார்கள் அணியாக, அதுபோல பத்து ஓவர்களில் பெற்றுக்கொண்ட ஓட்டு எண்ணிக்கை, இப்படியெல்லாம் தனித்தனியாக பார்க்கும்போது ஏராளமான சாதனைகள். ஆனால் எனக்கு கண்ணிலே பட்ட இன்னும் இரண்டு சாதனைகள். ஒன்று ககிசோ ரபாடா கொடுத்த எழுபது ஓட்டங்கள். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா சார்பாக இதுவரை அதிகமான ஓட்டங்களை கொடுத்தவராக இருந்த கைல் அபோட் அறுபத்தெட்டு ஓட்டங்களை கொடுத்திருந்தார் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு. அது நேற்றைய நாளில் முறியடிக்கப்பட்டது. இதுபோல ஆடவர் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஒரு ஸ்பெல்லிலே ஒரு போட்டியிலே கொடுக்கப்பட்ட அதிகூடிய ஓட்டங்களின் வரிசையில் இப்பொழுது ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் ககிசோ ரபாடா. காம்பியா ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்த வேளையில் ஜோபர்த் என்ற ஒரு பந்து வீச்சாளர் தொன்னூற்று மூன்று ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அயர்லாந்தின் மெக்காத்தி எண்பத்தொரு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். உங்கள் ஞாபகம் இருக்கலாம், கசுன் ராஜித்தை எழுபத்தைந்து ஓட்டங்களை கொடுத்திருந்தார். ஒரு போட்டி எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு போட்டியாக அமைந்திருந்தது, அடலைடிலே வைத்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக. இதுபோல சோல் என்ற ஸ்காட்லாந்து வீரர் எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். டர்க்கி என்று அழைக்கப்படுகின்ற துருக்கி அணியின் பந்து வீச்சாளர் துரான் எழுபது ஓட்டங்களை கொடுத்திருந்தார். நேற்று ரபாடாவும் எழுபது ஓட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதே போல தென்னாப்பிரிக்க அணியின் லிசார்ட் வில்லியம்ஸ் தன்னுடைய பந்துவீச்சிலே மூன்று ஓவர்களில் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அவர் ஐம்பது ஓட்டங்களை கொடுத்தது இரண்டு ஓவர்கள் ஒரு பந்திலே, அதாவது பதிமூன்று பந்துகளிலே ஐம்பது ஓட்டங்களை கொடுத்திருந்தார். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஒரு பந்து வீச்சாளர், அதுவும் டெஸ்ட் ஆடுகின்ற முழுமையான ஐசிசி அந்தஸ்து கொண்ட அணியின் பந்து வீச்சாளர் ஒருவர் இவ்வளவு வேகமாக ஐம்பது ஓட்டங்களை பந்து வீச்சாளராக கடந்தது இதுதான் முதல் தடவை. எத்தனை சாதனைகள் ஒரு போட்டியில் வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம். அடுத்த மூன்றாவது போட்டி இன்னும் எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டியாக மாறியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து தான் எப்போதும் ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் என்று வரும்போது ஒரு வேறு அவதாரம் எடுக்கின்ற அணி என்பதை மீண்டும் ஒரு தடவை நிரூபித்திருக்கிறது போல தெரிகிறது. அது டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கின்ற வேளையில் இப்படியாக இங்கிலாந்தின் இந்த ஃபார்ம் மிக ஆபத்தானது எல்லா அணிகளுக்கும். நாம அதுக்கு முதல்ல இன்று பங்களாதேஷ் அணியை வெல்லுகின்ற வேலையை பார்ப்போம். ஆசிய கிண்ணத்தின் சூப்பர் போருக்குள் நுழைவது எங்களுடைய இப்போதைய நோக்கமாக இருக்கட்டும். இந்த இரவு இடம்பெறுகின்ற போட்டியை தொடர்ந்து நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். முழுமையான விவரங்களோடும் டேப்டப் சென் உங்களுக்கு தரப்போகின்ற பல புதிய சலுகைகளோடும் மீண்டும் சந்திப்போம்.